Hi friends, welcome to myexam hundred. இந்த வீடியோ இல்லாமல் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈரோடு மாவட்டத்தில் ரெண்டு நீதிமன்றத்தில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. ஸோ முதல்ல முதன்மை மாவட்ட நீதிமன்றத்திலையும் அடுத்து வந்து நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திலையும் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டுமே தனித்தனி நோட்டிஃபிகேஷன், தனித்தனி அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ ரெண்டுத்தையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட் நம்ம முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தை பற்றி பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அனுப்ப வேண்டிய அட்ரஸ்ஸு, அப்ளிகேஷன் ஃபார்மு, அது மட்டும் இல்லாமல் இந்த வேகன்சி, இந்த மூணு தான் வித்தியாசப்படும். ஸோ ஆண்கள் பெண்கள் யாருனாலும் அப்ளை பண்ணலாம், எந்த ஒரு சேர்ந்த யாருனாலும் அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நீங்கள் இந்த ரெண்டு கோர்ட்டுக்குனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் எல்லாமே தனித்தனியாக நீங்கள் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தை பற்றி பார்ப்போம். அதுக்கு பிறகு அதை முடிச்சுட்டு நம்ம நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தை வேலை வேலையை பற்றி பார்ப்போம். ஸோ ரெண்டுத்துக்குமே லாஸ்ட் டேட்டு ஒரே டேட்டு தான், ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்து பத்தொம்போது அன்னைக்குள்ளே நீங்கள் வந்து சாதாரண தபாலில் தான் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நார்மல் போஸ்ட்டு நீங்கள் போஸ்ட் அனுப்பிக்கலாம். ஸோ வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்து பத்தொம்போது அன்னைக்கு கணக்குப்படி ஓசி கேண்டிடேட் பதினெட்டுலேருந்து முப்பது, பிசி எம்பிசி டிஎன்சி பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு, எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ மற்றும் அனைத்து பிரிவு சார்ந்த ஆதரவற்ற உதவிகள் பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு இந்த வயசு கொடுத்துருக்காங்க, அதிகபட்ச வயசு. ஸோ இதில் இருக்கிறவங்க நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே டவுன்லோட் பண்ணுற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு போஸ்ட்டும் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. துப்புரவு பணியாளர் மொத்தம் பத்து பணியிடம் இருக்குது. அந்த பத்து பணியிடம் யார் யாருக்குன்னா கொடுத்துருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. ஸோ ஒன்றாவது பொது பிரிவினர் முன்னுரிமை உள்ளவர்களுக்கு ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதாவது ஜென்ரல் கேட்டகரி, அது எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் ப்ரையாரிட்டி இருக்கிறவங்களுக்கு ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆதி திராவிடர் முன்னுரிமை உள்ளவர், ஆதி திராவிட இனத்தை சேர்ந்து ஒரு ஆதரவற்ற விதைக்கு இந்த வேலை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் கேட்டகரி இருக்கா அப்படிங்கிற பார்த்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம் துப்புரவு பணியாளர் போஸ்ட்டுக்கு. ஸோ அதுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். சம்பளம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறு டு ஐம்பது. ஸோ அடுத்து சுகாதார ஊழியர் அஞ்சு பணியிடம் இருக்குது. ஸோ இதுக்கும் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். இதுக்கான அந்த எந்தெந்த கம்யூனிட்டிக்கு அந்த வேலை கொடுப்பாங்கன்னு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து இரவு காவலர் பதினேழு காலி பணியிடம் இருக்குது. இதுக்கும் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். ஸோ இதுக்கும் எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எந்தெந்த வேலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. ஸோ ஆல்ரெடி பல வீடியோவில் இந்த இன சுழற்சி முறை எப்படி பார்க்கணும் பல கோர்ட் வீடியோவில் நம்ம சொல்லியாச்சு. ஸோ எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும், பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து மசால்ஜி ரெண்டு பணியிடம் இருக்குது. இதுவும் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். யார் யாருக்கு கொடுக்குறாங்க கொடுத்துருக்காங்க அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கான அட்ரஸ் முதன்மை மாவட்ட நீதிமன்றத்துக்கான அட்ரஸ் வந்து முதன்மை மாவட்ட நீதிபதி, முதன்மை மாவட்ட நீதிமன்றம், ஈரோடு. ஸோ இந்த அட்ரஸுக்கு நீங்கள் அனுப்ப போகிறீங்க. லாஸ்ட் டேட்டு இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ அடுத்ததாக ஈரோடு தலைமை நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தை வேலையை பற்றி பார்ப்போம். ஸோ இதுக்கும் அந்த முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் என்ன சொன்னோன்னா கிட்டத்தட்ட எல்லாமே அதே தான். இதுக்கும் அதே சாதாரண தபாலில் தான் நீங்கள் அனுப்ப போகிறீங்க. ஸோ மொத்தம் இதுக்கு வந்து இரவு காவலர் பணி மட்டும் தான் இருக்குது. மொத்தம் பதினோரு காலி பணியிடம் இருக்குது. ஸோ இதுக்கும் இந்த வேகன்சி யார் யாருக்குன்னா கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க அதை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உங்கள் கேட்டகரி இருக்கா அப்படிங்கிற பட்சத்தை நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கும் குவாலிஃபிகேஷன் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சதா போதும். இதுக்கும் சம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ஐம்பதாயிரம். இது இதுக்கும் அதே வயசு தான் கொடுத்துருக்காங்க. இந்த வயசு இருக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கும் அதே இது லாஸ்ட் டேட்டு இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்குள்ளே நீங்கள் சாதாரண தபாலில் தான் நீங்கள் அனுப்ப போகிறீங்க.
ஸோ இதுக்கு வந்து அட்ரஸ் வந்து அதுக்கு வேறு, இதுக்கு வேறு. ஸோ இதுக்கு வந்து தலைமை நீதித்துறை நடுவர், தலைமை நீதித்துறை நடுவர் நீதிமன்றம், ஈரோடு அறுநூற்றி முப்பத்தெட்டு ஜீரோ பதினொன்று அப்படிங்கிற அட்ரஸுக்கு அனுப்பணும். ஸோ இப்போ நம்ம ரெண்டு வேலையும் பற்றி, ரெண்டு கோர்ட்டோட வேலையும் பற்றி ஓரளவு பார்த்தாச்சு. ஸோ இப்போ வந்து ரெண்டுத்துக்குமே த தனித்தனி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, தனித்தனி அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இப்போ நம்ம ரெண்டாவதாக பார்த்தா நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் இரவு காவலர் பணி மட்டும் தான் இருக்குது. ஸோ இதுக்கு தனி ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை மட்டும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ரெண்டு கோர்ட்டுக்கு அப்ளை பண்ணால் கூட பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எத்தனை வேகன்சினாலும் பண்ணனாலும் பண்ணிக்கலாம், ஆனால் தனித்தனியாக பண்ணணும். ஸோ இதுக்கு நார்மலாக உங்களுக்கே தெரியும், ஃபோட்டோவில் சைன் போட்டுக்கோங்க, ஃபோட்டோ ஒட்டி மற்றது அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ பாலினம், தந்தை கணவர் பெயர், பிறந்த தேதி, கல்வி தகுதி, இனப்பிரிவு எல்லாமே போட்டுருவீங்க. ஸோ முன்னுரிமை கோருகிறீரா அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு என்ன முன்னுரிமை இருக்கோ அதை போட்டுக்கோங்க, ஆமாம் இல்லையான்னு. தமிழ் வழி கற்றவரா ஆமான்னா ஆமாம், இல்லைன்னா இல்லை. ஸோ வேலைவாய்ப்பு அலுவலகத்தை நீங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நம்பரை போட்டுக்கோங்க, கட்டாயம் கிடையாது. ஸோ மற்றெல்லாம் ஃபில் பண்ணிட்டு விண்ணப்பதாரின் கையொப்பங்கிறதுல கீழே கையெழுத்து போட்டுக்கோங்க. ஸோ நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தோட அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்ம பார்த்தாச்சு. ஸோ அதுக்கு வந்து இரவு காவலர்னு மட்டும் தான் போட்டுருந்துச்சு, அந்த பணிக்கு மட்டும் தான் அது. ஸோ மீதி உள்ள இப்போ முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் வேலை இருக்குன்னு சொன்னோம்ல, அதில் உள்ள துப்புரவு பணியெல்லாம் அது இதுன்னு ஒரு நாலஞ்சு வேலை இருந்துச்சுல்ல. ஸோ அதுக்கு ஒரு தனி அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ அதில் வந்து நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிறத இதில் மென்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி அதே மாதிரி தான் எல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க, ஃபோட்டோ போட்டு சைன் போட்டுக்கோங்க. ஸோ அடுத்ததாக உங்களுக்கு கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்ப்போம். விண்ணப்பம் வந்து அதில் சொன்ன சொன்ன அந்த அதில் என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த விண்ணப்ப படிவத்தை தான் நீங்கள் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிக்கு தகுதி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக விண்ணப்பம் அனுப்பிக்கலாம், ஒரே கவரில் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது பாஸ்போர்ட் ஃபோட்டோ ஒட்டி அதில் சைன் போடணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னென்ன ஜெராக்ஸ் வைக்கிறீங்களோ எல்லா ஜெராக்ஸ்லையும் செல்ஃப் அட்டஸ்ட், அதாவது உங்களோட கையெழுத்தை போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது என்ன எல்லா தகவலுமே இந்த வெப்சைட்டில் தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாக ஒரு கோர்ட் வேலைக்கு அப்ளை பண்ணி என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்து எல்லாமே ஒழுங்காக பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இருப்பிட சான்றுக்கு இருப்பிட சான்றுக்கு பதிலாக ஆதார் அட்டை, டிரைவிங் லைசன்ஸ், ரேஷன் கார்டு, இந்த பேங்க் பாஸ்புக் ஃபஸ்ட் பேஜ், இதில் ஏதாவது ஒன்று, ஓட்டர் ஐடி, இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கணும். ஸோ இது வரைக்கும் மேக்ஸிமம் எல்லா டீட்டெயிலும் பார்த்தாச்சு. இப்போ அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுற வரைக்கும் பார்த்தாச்சு. ஸோ என்னென்ன ஜெராக்ஸ்லாம் வைக்கணும் அப்படிங்கிறது கல்வி சான்று, சாதி சான்று, டிசி, முன்னுரிமை சான்று, முன்னுரிமை உங்களுக்கு இருக்கிற பட்சத்தில் முன்னுரிமை சான்று, அதுக்கப்புறம் ஆதார், ஓட்ரு, டிரைவிங் லைசன்ஸ் ஏதாவது ஒன்று ஜெராக்ஸு, அது ஒரு வயது சான்று, வயது குறிப்பிடப்பட்ட ஏதாவது ஒன்று, பர்த் சர்டிஃபிகேட் தான் இருக்கணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது, வயது குறிப்பிடப்பட்ட மார்க் ஷீட்டோ டிசி ஏதோ ஒன்று இருக்கணும். அடுத்து வந்து வேலைவாய்ப்பு சான்று, நீங்கள் வேலைவாய்ப்பில் பதிஞ்சிருந்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்க, கம்ப கம்பல்சரி கிடையாது. ஸோ அடுத்து வந்து அனுபவ சான்று, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, எதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து பிஎஸ்டிஎன் சர்டிஃபிகேட் இருந்தால் வச்சுக்கோங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம்னா ஃபில் பண்ணியாச்சு. ஸோ இப்போ ஒரு கவரில் ஒரு ஏ ஃபோர் ஷீட் இந்த மாதிரி ஒரு பெரிய ஏ ஃபோர் ஷீட் கவர் வாங்கிக்கோங்க. அதில் விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர்னு போட்டு எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதுக்கு விண்ணப்பிச்சுக்கோங்க. அதை பேர் எழுதிக்கோங்க. நல்லா கவனிங்க, ரெண்டு கோர்ட்டில் வேலை இருக்குது. ஒவ்வொரு கோர்ட்டை அதுக்கப்புறம் டூ அட்ரஸும் போட்டு எந்த கோர்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த அந்த அட்ரஸ் எழுதுங்க. ஏன்னா ரெண்டு அட்ரஸ் நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி பார்த்தாலே எல்லாம் தமிழில் தான் இருக்குது, நீங்களே பார்த்துக்கலாம். ஸோ அந்த டூ அட்ரஸும் போட்டு எந்த கோர்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த கோர்ட்டோட பேர், அதுக்கப்புறம் உங்கள் முகவரி. ஸோ இதை எழுதிட்டு நீங்கள் சாதாரண தபாலில் அனுப்புன்னு ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஆர்டினரி போஸ்ட் அனுப்புங்க, ரிஜிஸ்டர் போஸ்ட்னால் பண்ண வேண்டாம்.
இப்போ நான் ரெண்டு கோர்ட்டுக்கும் அப்ளை பண்ண போகிறேன், ரெண்டு கோர்ட்டுக்கும் நான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கன்னு நினைக்கிறவங்க நீங்கள் ரெண்டு கோர்ட்டுக்கும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். டூ அட்ரஸ் மட்டும் தான் சேஞ்ச் பண்ண போகிறீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இதில் இருக்கிற எல்லா போஸ்ட்டுக்குமே எனக்கு தகுதி இருக்குது, நான் எல்லாத்தையுமே அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து இதே மாதிரி அதே ப்ராசஸில் எல்லா அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுங்கள். எல்லாமே பண்ணிவிட்டு தனித்தனி கவரில் ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டும் இதே மாதிரி விண்ணப்பிக்கும் பதவின்னு பேர் போட்டு ஒரு போஸ்ட் பேர் எழுதி டூ அட்ரஸ் போட்டு அந்த கோர்ட்டோட அட்ரஸ் எழுதி உங்கள் உங்கள் முகவரி எழுதிட்டு அதில் ஒரு கவ ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம், அதே மாதிரி இன்னொரு போஸ்ட் பேர் எழுதி இன்னும் இன்னொரு அப்ளிகேஷன் ஃபார்ம், இந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் அனுப்பணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த போஸ்ட்டுக்கு ஃபீஸ் கிடையாது. ஸோ நோ ஃபீஸ் தான், எக்ஸாம் கிடையாது. ஸோ டேரக்ட் இன்டர்வியூ தான். மேக்ஸிமம் எல்லா தகவலுமே இந்த வீடியோ சொல்லியிருப்பேன். ஸோ உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வீடியோ இன்னொருக்கா பாருங்கள், இல்லைனா அந்த நோட்டிஃபிகேஷனை வந்து இன்னும் டவுன்லோட் பண்ணி நல்லா படித்து பாருங்கள். ஸோ மொத்தம் ரெண்டு விதமான கோர்ட் இருக்குது ஈரோட்டில். ஒரு ரெண்டு கோர்ட்டில் வேலை இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஒரு கோர்ட்டில் ஒரு தனி தனி நோட்டிஃபிகேஷன் தனி அப்ளிகேஷன் ஃபார்ம், இன்னொரு கோர்ட்டில் தனி நோட்டிஃபிகேஷன் தனி அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ எல்லாமே நான் விவரமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ எதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணாலும் அதை அதுக்குள்ள அப்ளிகேஷன் ஃபார்ம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் பல விதமான வீடியோக்களை தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.